போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அரகர மகாதேவா, அரகர மகாதேவா. ஓம் மகாசக்தி மகாவோம், மகாமகேஸ்வரி மகாவோம், மகாநாகேஸ்வரி மகாவோம், நாகசக்தி மகாவோம், சொன்னசக்தி மகாவோம், சக்தி நாகமே மகாவோம், சிவரூபிணிய மகாவோம், நாகரூபிணிய மகாவோம், சத்யரூபிணிய மகாவோம், சத்ய மகாரூபிணிய மகாவோம், நாகதேவிய மகாவோம், நாக மகாதேவிய மகாவோம். எல்லாம் அல்ல அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனரை சிவலோகநாதர் திருவடி வணங்கி, அருள்மிகு மகாசக்தி நாகதேவதை திருவடி வணங்கி, அன்னையினுடைய திருப்பாத கமலம் பற்றி நமது சக்தி பீடத்திலே அற்புதமாக நடைபெற்று வருகின்ற இந்த வேள்வி பூஜையானது பாதாள லோகமாம் நாகலோகத்திலிருந்து அன்னை பராசக்தியை அழைக்கப்பட்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் சத்தியமும் தர்மமும் நிலைபெற வேண்டும்.
அப்பப்போ இதை போட்டு டச் பண்ணு, டச் பண்ணால் ஃபோட்டோ வந்துடும்.
மனிதனுடைய அகோர புத்திகளும் அகோர குணங்களும் அனைத்தும் நீக்கப்பட்டு தர்மம் நிலைபெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஞான நிலையை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதமாக விளங்கக்கூடிய இயற்கை சக்தி எல்லாம் செழிப்புற நடைபெற வேண்டும். அதன் வழியிலே மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் தர்ம வழியிலும் சத்திய வழியிலும் நடைபெற்று அதனாலே அனைத்து உயிரினங்களும் சுபிட்சம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே சிவலோகநாதரனுடைய நந்தி மண்டபத்திலே பதிக்கப்பட்டுள்ள காலச்சக்கர யந்திரமானது அதனுடைய சுழற்சிப்படி அன்னை பராசக்தி நமது சக்தி பீடத்திலே எழுந்தருளி பிரபஞ்சம் முழுவதும் சத்தியமும் தர்மமும் நிலைபெற வேண்டும். லோகம் முழுவதுமே மனிதனை ஆட்கொண்டிருக்கின்ற மாய வலைகள் எல்லாம் அறுக்கப்பட்டு தூய சிந்தனையும் ஆழ்மனதிலே எழுகின்ற ஆழ்மனம் தொட்டு அனைத்து ஒவ்வொரு நிலையிலுமே மனிதன் ஏதோ ஒரு ஊழ்வினையோடு திகழ்கின்ற பொழுது அங்கே இறைவனுக்கு எதிராக தான் நடத்தி கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் உணர்த்தும் வகையில அதனாலதான் இயற்கை சீற்றங்கள், இயற்கை இடர்பாடுகள் இதெல்லாம் இறைவனாலே உணர்த்தப்படுகிறது. அப்பொழுது உணர மறுக்கிறார். இதுபோன்று அந்தந்த கால வேளையிலும் இந்த கலியுகத்தினுடைய உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. காலத்தினுடைய இடர்பாடுகள் கலியுகத்தினுடைய கலிபுருஷனுடைய ரொம்ப சாதுரியமாக நகர்த்து கொண்டு வருகிறான். கலியுகத்தினுடைய உச்சத்திற்கு செல்லுகின்ற பொழுது அழிவு நிச்சயமாக ஏற்படும் என்பதையெல்லாம் உணர்த்துகின்ற வகையில ஒவ்வொரு சக்தி பீடமும் குருபீடங்கள் மூலமாக அன்னை பராசக்தியினுடைய சக்தி பீடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு சக்தி பீடமும் குருபீடமும் லோகம் முழுவதும் இயங்குகின்ற குருமார்கள் எல்லாம் அந்தந்த பீடத்திலிருந்து உணரக்கூடிய அனைத்து உணர்வுகளும் இறைவனிடமிருந்து உணர்த்துகின்றது. அதை மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவனுடைய ஊழ்வினைகள் எல்லாம் அகற்றிக்கொண்டு இந்த பிரபஞ்சம் சுபிட்சம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த வழிபாடு முறைகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. நமது சக்தி பீடத்திலே எந்த ஒரு உள்நோக்கமோ அல்லது வியாபார நோக்கமோ இல்லை காட்சி பொருளோ எதுவும் ஆக்க முடியாமல் நமது சக்தி பீடத்திலே ஒவ்வொரு இடத்துலையுமே என்ன பண்றான்னா வியாபாரத்திற்காக காட்சி பொருளாகிறான். இதெல்லாம் ஏற்கனவே பதிவுல சொல்லப்பட்டதுதான். இன்னைக்கு ஒரு லாபம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த யாகம் நடத்த மாட்டான். இன்னைக்கு ஒரு லாபம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஆலயத்துல சாமி புறப்பாடே நடக்காது. இது போலெல்லாம் லாபத்தை அது இப்போ 10 ரூபா போட்டோம்னா 15 ரூபா லாபம் வருதா, அந்த விழாவை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா நமது சக்தி பீடத்திலே அப்படி இல்லை. யார் வந்தாலும் சரிதான், வரலனாலும் சரிதான், யார் ஈடு கொடுத்தாலும் சரிதான், கொடுக்கலனாலும் சரிதான், அன்னையை தரிசனம் செய்வதற்கு இடம் கொடுக்கிறோம். ஜாதி மதம் இனம் கடந்து அன்னையை தரிசனம் செய்வது. ஆன்மா என்பது ஒன்றுதான் இல்லையா? ஆன்மா ஈ எறும்பு 8000 ஜாதிக்குள்ளேயும் அத்தனை ஜாதிகளுக்கும் ஈ எறும்பு நகர்பொருள் அத்தனைக்குமே ஆன்மா ஒன்றுதான் என்று கருதி அன்னை பராசக்தி அனைவருக்குமே சொந்தமானவள். கலியுகத்தினுடைய எச்சரிக்கையெல்லாம் விட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேலை அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பராசக்தியினுடைய பேரருளும் பெரும் கருணையும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில இந்த வேள்வி பூஜையானது நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு கால வேளையிலும் நடத்தி கொண்டு வருகிறோம். பராசக்தியினுடைய மட்டுமல்ல, பாதாள லோகமா நாகலோகத்திலிருந்து பாதாள பத்திரகாளியம்மனை அழைக்கப்பட்டு இந்த லோகத்தை ஆட்கொண்டிருக்கின்ற அனைத்து ஊழ்வினைகள் எல்லாம் அறுக்கின்ற வகையிலே காரத்தன்மை வாய்ந்த அந்த மிளகாயை கூட எரிக்கப்பட்டு அதன் மூலமாக அனைவருக்குமே ஊழ்வினைகள் மட்டுமல்ல அனைத்து தீய சக்திகளும் தீய கர்மாக்களை எல்லாம் அழிக்கப்பட்டு நல்வினைப்படுத்துகின்ற வகையில அந்த வேள்வி பூஜையெல்லாம் அந்த காலம் தவறாமல் அன்னையினுடைய உணர்ப்புகள் பேரிலே நடத்தப்பட்டு வருகிறது. இதிலெல்லாம் பங்கு கொண்டு அவரவர்களுடைய பிரார்த்தனை பிறவி பலனெல்லாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்னையருடைய மூலமந்திரம் முழங்க, பாதாள லோக நாகதேவதையினுடைய மூலமந்திரம் முழங்க, நாகராஜா மூலமந்திரம் முழங்க, சிவலோகநாதனுடைய மூலமந்திரம் முழங்க இந்த வேள்வி பூஜையானது நடத்தப்பட்டது. அன்னையினுடைய அந்த அற்புதமான காட்சியெல்லாம் ஏராளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அன்னையினுடைய மூலமந்திரத்தோடு மகா பூர்ணாகதி நடத்தப்பட்டு இந்த கலச நீரானது அன்னையை வலம் வந்து அந்த மெருகூட்டப்பட்ட கலச நீரானது அன்னை திருமேனிக்கு கொண்டு செல்லப்பட்டு மகா அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு அருட்பிரசாதம் கொடுக்கப்படுகிறது. அனைவருக்கும் வந்தவர்களுக்கும் சரிதான், வராதவங்களுக்கும் சரிதான், பிரார்த்தனை வச்சவங்களுக்கும் சரிதான், பிரார்த்தனை இல்லாதவங்களுக்கும் சரிதான், அனைவருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அன்னையினுடைய அளப்பரியாத கருணை இந்த பிரபஞ்சம் முழுவதும் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனையை வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் உண்டு. அதையெல்லாம் தர்மப்படி நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்ற, ஏன்னா அன்னை தர்மத்தாய், தர்மம் தவறாதவள். யாருக்கு என்ன விதி விதிச்சதோ அந்த விதி கண்டிப்பா நடந்தே தீரும். எது கிடைக்கணும்னு நினைக்குதோ அது கண்டிப்பா கிடைத்தே தீரும் இல்லையா? அளவுக்கு மேல வேண்டும்னா அது கொடுக்க மாட்டா. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் கொடுக்கும். எல்லா மனுஷனுக்கும் தெரியும் இல்லையா? அதனால அவரவர்களுக்கு இந்த பிறவியில விதிக்க யாரோ ஒரு இப்ப ஒரு பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா ஏதோ ஒரு அர்த்தத்தோடு தான் கொடுக்கப்படுகிறது. ஏதோ அவரவர்களால் ஏதோ ஒரு கடமையை இந்த பிரபஞ்சத்துல நிகழ்த்த வேண்டும் என்பதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அடுத்த நிமிடம் நமக்கு சொந்தமில்லை, ஆண்டவன் விதிச்சதுதான். அது அவனுக்கு மட்டுமே வெளிச்சமே தவிர யாராலும் அதை நெருங்க முடியாது. அதனால அந்தந்த நிமிடத்திலே தர்மப்படி உங்களால் முடிந்த அளவிற்கு எந்த அளவிற்கு தர்மப்படி செயல்பட முடியுமோ, சத்திய வழியில செயல்பட முடியுமோ, ஆன்மா தூய்மைப்படுத்த முடியுமோ படுத்திக் கொண்டு அந்தந்த நேரத்தை மகிழ்ச்சியான தருணமாக அமைத்துக் கொண்டு அவரவர்களுடைய வாழ்நாளை அவரவர்களுடைய பிறவி பலனையும் அடைந்து இறைவனிடம் சேர்ந்து இறைவனுடைய, எல்லாருமே சொல்லுவான் இயற்கை எழுதினால் இறைவனிடம் சேர்ந்தார்னு சொல்லிட்டு இறைவன் நிழல்ல இளைப்பாறுகிறார் என்று சொல்லலாம். எல்லாரும் இறைவன்கிட்ட போனா அவன் எத்தனை பாதம் தான் வச்சிருக்கிறான்னு தெரியல இல்லையா? எல்லாரும் இறைவனிடம் போய் சேர்ந்துட முடியாது. தூய ஆன்மாவையும் தூய சிந்தனையும் அந்த தர்ம வேலையும் அனைத்தையுமே எடுத்துக்கொண்டு இறுதி கட்டத்திலே அவன் செல்லுகின்ற பொழுது அவனுடைய உடலை மட்டும்தான் இங்கு விட்டு செல்லுகிறான். ஆன்மா பாவ புண்ணியங்களை சேர்த்து செல்கிறது. சேர்த்து செல்லுகின்ற பொழுது பாவ கணக்கை விட புண்ணிய கணக்கை விட பாவ கணக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அவனை திருப்பி பூலோகத்துக்கு அனுப்பி விட்டுருவான். போய் மறுபடியும் அந்த எல்லாத்தையும் தீர்த்துட்டு வான்னு. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒவ்வொருவருமே என்ன செய்யணும்னா மறுபிறவி இல்லாத ஒரு பலன் வேண்டும். இறைவனிடம் கேட்க வேண்டியது மறுபிறவி இல்லாத ஒரு பலன் வேண்டும், இன்னொரு கருவறை புகாத ஒரு நிலை வேண்டும், அதுவே நிம்மதி நிலை. இதெல்லாம் அந்த இறைவனிடம் அவரவர்களுடைய நிலையிலே இந்த பிரார்த்தனையெல்லாம் வைத்து அவரவர்களுடைய பிறவி பலனை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்னை பாதாள பத்ரகாளியம்மனுடைய பேரருளாலும் பெரும் கருணையாலும் அவளுடைய மூலமந்திரம் முழங்க, அன்னை நாகதேவதையினுடைய மூலமந்திரம் முழங்க இந்த மகா பூர்ணாகதியானது நடத்தப்பட இருக்கிறது.
ஓம் மகாசக்திய பகாவம் மகாமகேஸ்வரி பகாவம் மகாநாகேஸ்வரி பகாவம் மகாசக்திய பகாவம் சர்வசக்திய பகாவம் சக்திநாகதிய பகாவம் சிவரூபிணிய பகாவம் சிவமகாரூபிணிய பகாவம் வாயுரூபிய பகாவம் வாயுசக்திய பகாவம் பராசக்திய பகாவம் சிவசக்திய மகாவம் சிவசக்தி ராகினி மகாவம் சத்தியரூபிய மகாவம் சத்திய மகாரூபிய மகாவம் நாகரூபிய மகாவம் பாதாள மகாவம் பாதாள மகாதேவிய மகாவம் நாகதேவிய மகாவம் நாக மகாதேவிய மகாவம்.
FM mode. AUX mode. Here.